நம்மளுடைய கத்திரிக்காய் சாதம் வந்து நல்லா அருமையாக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ரொம்பவே ருசியான ஒரு கத்திரிக்காய் பருப்பு சாதம் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த சாதம் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசியும் அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா தண்ணி விட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம நல்லா கழுவிட்டு வந்துட்டேங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. அரிசி ஊறுறதுக்குள்ளே வந்து கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் சாதத்துக்கு ஒரு ஏழு கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. கத்திரிக்காய் சாதம் தாளித்து விடுறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுருக்கேங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் வந்து சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சாம்பார் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேங்க. இதுக்கு வேறு எந்த தூளும் வேண்டாம், சாம்பார் தூள் மட்டும் சேர்த்துங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து அரிசி நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த சாம்பார் தூளெல்லாம் சேர்த்திக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை சேர்த்திக்கலாங்க. கத்திரிக்காய் வந்து நீங்கள் ரொம்ப வதக்க வேண்டாம், ஏன்னா சாதத்தில் இருக்கும்போது ரொம்ப குழஞ்சி போயிடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா பார்க்குறதுக்கே சூப்பராக ஜம்முன்னு இருக்குல்லங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் துவரம் பருப்பு சேர்த்தும் போது இந்த புளி சேர்த்துனோன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஒரு டம்ளர் அரிசி சேர்த்திருக்கோங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி கூட பருப்புலாம் சேர்த்திருக்கிறதுனால கொஞ்சம் குறைவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் வந்துட்டு நான் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேங்க.
ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு கொதி வரட்டும். நம்மளுக்கு வந்து சாதம் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டுக்கலாங்க. நமக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. விசில் போட்டுடலாங்க. நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம சாதம் வந்து விசிலெல்லாம் அடங்கிருச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. இப்போ சாதம் வந்து கலந்து விட்டுறலாங்க. சூப்பராக வந்திருக்குங்க.
கத்திரிக்காய் சாதம் சும்மா ஜம்முன்னு வந்திருக்குங்க.
மதிய லஞ்சுக்கெல்லாம் இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகும்போது இந்த மாதிரி செஞ்சோன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்பவே எளிமையான முறையில் நம்ம வீட்டில் இருக்கிற காயை வச்சு நம்ம வந்து லஞ்சுக்கு இப்போ கத்திரிக்காய் சாதம் வந்து ரெடி பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Easwari samayal இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.